அத்தியாயம் 56. செம்பியன்மாதேவியின் திருவுடல் தகனம் செய்யப்பட்டு விட்டதாம். அருண்மொழியே நேரில் வந்து தன் கையாலேயே கொள்ளி வைத்து அந்தணர்களுக்கும் இன்னும் பலருக்கும் செம்பியன்மாதேவியின் மனக்கேதம் தீர விதவிதமாய் தானங்கள் செய்தானாம். 1000 பசுக்களுக்கு மேல் தானம் செய்யப்பட்டிருப்பதாக கேள்வி. அருண்மொழி மிக மிக தந்திரசாலியாக நடந்து கொண்டிருக்கிறான். மலையனூரான் சாம்பான் சம்மணமிட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து தலையசைக்காமல் உதடு மட்டும் பிரித்து பேசினான். கொல்லிமலையின் உச்சியில் அடர்ந்த காடுகளுக்கு நடுவே உண்டான ஒரு திட்டில் 4 பேர் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தார்கள். செம்பியன்மாதேவியை பல்லக்கில் தூக்கி இங்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்று முயற்சி செய்து அந்த முயற்சி தோற்று போனதால் மிக பெரிய வருத்தத்தில் இருந்தார்கள். சாம்பானுக்கு எதிரே ரவிதாசனுடைய 3வது மகன் துர்கசரவணன் சாம்பானைப் போலவே விரைப்பாக உட்கார்ந்திருந்தான். வலப்பக்கம் சாயா குமாரனும் காளிதாசனும் அமர்ந்திருந்தார்கள். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் பதவி ஏறியதும் மறு வருடமே இவர்கள் குடும்பம் பழிவாங்கப்பட்டது. இவர்களது குடும்பம் மட்டுமல்லாமல் இவர்களை சார்ந்த உறவினர்களும் உடையார்குடியிலிருந்து துரத்தி அனுப்பப்பட்டார்கள். அனாதைகளாகி கட்டிய துணிகளோடு குழந்தைகளும் கிழவர்களுமாய் இந்த கூட்டம் சேர தேசத்தை அடைந்து அருண்மொழி என்கிற ராஜராஜனை அழிப்போம் என்று சேர தேச எல்லையில் சத்தியம் செய்து சோழ குடும்பத்தை பூண்டோடு அழிப்பதே எங்கள் வேலை என்று உரக்க கூறி முழக்கமிட்டு அதை தவிர வேறு எதுவும் செய்வதற்கில்லை என்று சூளுரைத்தது. தொடர்ந்து செய்தும் வந்தது. திருவரைக்கரையில் உள்ள வக்கரகாளி கோயிலிருந்து செம்பியன்மாதேவியை பல்லக்கில் சுமந்து வந்து செம்பியன்மாதேவிக்கு அந்த பல்லக்கு பயணம் சரிவராததால் உடல் அதிகம் குலுங்கியதால் மார்படைப்பு ஏற்பட்டு முக்கூடல் என்ற ஊரிலேயே மரணமடைய அங்கேயே போட்டுவிட்டு அந்த ஊரில் குதிரையை பிடுங்கிக் கொண்டு கொல்லிமலை அடிவாரம் வந்து சேர்ந்து விட்டார்கள். கொல்லிமலைக்கு வந்து 7 நாட்கள் ஆகிவிட்டன. செம்பியன்மாதேவி இறந்த 3ஆம் நாள் அவர் உடல் ராஜராஜ சோழனால் தகனம் செய்யப்பட்டது.
அடுத்த மூன்றாம் நாள் இவர்களுக்கு தெரிய வந்தது. தினம் தினம் செம்பியன்மாதேவியின் பெயரால் தானங்கள் நடைபெறுவதாகவும் மிக பெரிய மண்டபம் ஒன்றும் பள்ளிப்படை கோயில் ஒன்றும் கட்டப்படும் என்று ராஜராஜ சோழன் அறிவித்ததாகவும் அதற்குண்டான ஆரம்பக்கட்ட வேலைகள் துவங்கிவிட்டன என்றும் செம்பியன்மாதேவியின் ஆசீர்வாதம் சோழ தேசத்திற்கு உண்டு என்று ராஜராஜ சோழன் பேசியதாகவும் மக்கள் அதை ஆரவாரம் செய்து வரவேற்றதாகவும் ராஜராஜன் எங்கு போனாலும் மக்கள் அவனை சுற்றி கொண்டு வணங்கியதாகவும் அவனுக்கு துணை நிற்பதாய் உறுதி கூறியதாகவும் செய்திகள் வந்த வண்ணம் இருந்தன. சோழ தேசத்தை தாண்டி நடுநாட்டிலும் தொண்டை நாட்டிலும் ராஜராஜனை மக்கள் மனதார நேசித்தார்கள். இவனல்லவோ அரசன் என்று வியப்பதும் கொல்லிமலைக்கு செய்தியாக வந்தது. மக்கள் என்ன செய்தாலும் திசை மாறி ஒவ்வொரு நாளும் ராஜராஜன் புகழ் மேலே போய்க் கொண்டிருப்பதை பார்த்து மலையனூரான் சாம்பான் கண்ணில் கண்ணீர் உகுந்தான். என் குடும்பத்திற்கு ஏற்பட்ட அவமானத்தை என்னால் துடைக்கவே முடியாதா? என் தகப்பனுக்கு ஏற்பட்ட இந்த வேதனையை என்னால் நீக்கவே முடியாதா? போருக்கு கிளம்புகின்ற நாளின் விடியற்காலையில் ரவிதாசன் மலையனூர் சாம்பானை அருகில் அழைத்து, குழந்தாய், நான் போருக்கு போகிறேன். என்னுடைய கடைசி முயற்சி இது என்று என் மனதிற்கு படுகிறது. இந்த முயற்சியில் நான் வெற்றி பெறப்போவதில்லை என்பதும் எனக்கு தெரிந்து விட்டது. ஆனாலும் என்னுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்காக முழு முயற்சியாய் மிக வேகத்தோடு நான் இந்த போரில் ஈடுபடப் போகிறேன். நான் கற்ற அத்தனை திறமைகளையும் இந்த போரில் காட்டப் போகிறேன். ராஜராஜனை குறிவைத்து நகரப் போகிறேன். விதவிதமாக தாக்கப் போகிறேன். இதில் மரணம் உறுதி. என் மரணத்திற்கு பிறகு ஒருவேளை அருண்மொழி உயிரோடு இருந்தால் அவனை கொல்ல வேண்டியது உன் பொறுப்பு. சோழர் குலத்தை பூண்டோடு அறுக்க வேண்டியது உன் வேலை, உன் மகன் வேலை, உன் பேரன் வேலை. பரம்பரை பரம்பரையாக நாம் சோழர்களுக்கு எதிரிகள் என்று தீர்மானித்து என்றேனும் ஒரு நாள் இந்த சோழர் குலத்தை பூண்டோடு அறுக்க நாம் சபதம் மேற்கொள்ள வேண்டும்.
சத்தியம் செய், சத்தியம் செய், சோழர் குலத்தை பூண்டோடு அறுப்பேன் என்று சத்தியம் செய். இதை தவிர வேறு எந்த வேலையும் எனக்கு இல்லை என்று சத்தியம் செய். உனக்கு ஞாபகம் இருக்கிறதா குழந்தாய்? நீ சிறு பையன். 80 வயதான கிழவனையும் 70 வயதான கிழவியையும் இவர்கள் பெரம்பால் அடித்து துரத்தினார்களே, வழியெங்கும் காரி உமிழ்ந்தார்களே, மண்வாரி தூற்றினார்களே, ஞாபகம் இருக்கிறதா? 257 பேர் நாம் மெல்ல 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 சோழ தேசத்தை விட்டு போனோமே. எல்லா இடத்திலும் ஏதேதோ கரைத்து தலையில் ஊற்றி சபித்தார்களே, ஞாபகம் இருக்கிறதா? என் வாழ்நாளில் என் மனக்கேதம் தீராமல் என் சபதத்தை முடிக்காமல் நான் இருக்கின்றேனே என்று வருத்தமாய் இருக்கிறது. ஆனால் நீ இருக்கிறாய் என்று சந்தோஷமாக இருக்கிறது. ரவிதாசன் இடுப்பு வேட்டியை இருக்க கட்டிக்கொண்டு வேட்டிக்கு மேல் பட்டு துணியை பட்டையாக மெல்ல சுற்றி கொண்டு பட்டு துணிக்கு மேல் தர்பை கயிற்றால் இருக்க கட்டிக்கொண்டு அந்த தர்பை கயிற்றிலிருந்து உடைவாள் தொங்க முதுகில் குத்தீட்டிகளை சுமந்து கொண்டு கை கூப்பி கிழக்கு பார்த்து நின்றபடியே பேசினான். நல்லது, நான் போய் வருகிறேன் சாம்பான். நேற்று இரவு கூட ஆதித்ய கரிகாலன் என்னை பார்த்து சிரிப்பது போல, நான் சாகவில்லையடா என்று சொல்வது போல ஒரு கனவு வந்தது. கைப்பட கொன்றாலும் ஆதித்ய கரிகாலனை நான் கொல்லவில்லையோ, இன்னும் எங்கேனும் உயிரோடு ஒளிந்து கொண்டிருக்கின்றானோ என்கிற பயம் எனக்குள் நிரந்தரமாக இருக்கிறது. இந்த கனவு பல நூறு முறை வந்துவிட்டது. அருண்மொழி காந்தலூர் சாலைக்கு படையெடுத்து வருகிறான். பல லட்சம் வீரர்களோடு வருகிறான். அவனை வெல்வது என்பது இயலாத காரியம். காந்தலூர் சாலை எரிபடப் போகிறது, தூள் தூளாகப் போகிறது. அந்த கடிகையை அடித்து உடைத்து அங்குள்ள அத்தனை பேரையும் விரட்டப் போகிறான். கடிகை இறந்த இடத்தை மண்மேடாக மாற்றப் போகிறான். இந்த கடிகையில் இருந்துதானே நீங்கள் சோழ தேசம் நோக்கி வருகிறீர்கள் என்று அந்த கடிகையை பழிவாங்கப் போகிறான்.
எங்கேயேனும் காட்டுக்குள் இந்த கடிகையை தொடர்ந்து நடத்த வேண்டும். சபதத்தை நிறைவேற்ற வேண்டும். ஜெய விஜய பவ. மரணமே நிச்சயம், மரணமே சாஸ்வதம். மரணம் என்பது சக்தியின் வேறு ரூபம். சக்தியே எங்கும் நிறைந்தவள், சக்தியே துணை என்று கூறிவிட்டு வெளியேறினான். அந்த காட்சி சாம்பானுக்கு இப்பொழுதும் நினைவுக்கு வந்தது. சாயகுமாரனால் பொறுமையாக உட்கார்ந்து கொண்டிருக்க முடியவில்லை. உடம்பு கொதித்தது, மனம் அலைப்பாய்ந்தது. அவன் அசைவுகள் வேகமாக இருந்தன. சம்மணமிட்டு உட்கார்ந்திருந்தாலும் உட்கார வேண்டும் என்று அவன் கட்டாயப்படுத்தப்பட்டதாலும் அவனுக்கு நகர்வுகள் துரிதமாக இருந்தன. அவனுடைய நகர்வுகள் துரிதமாக இருந்தன. ஏன் நம்மால் அருண்மொழியை வெல்ல முடியவில்லை? குறை நம்மிடமா, நம்முடைய தத்துவத்திடமா? மந்திர யந்திரங்கள் நிச்சயமாக ஒருவரை கொல்லும் என்று சொன்னால் நாம் பழிவாங்க முடியாமல் தடுமாறுகின்றோம். எதிரே நம் எதிரி நம்மை விட பலமாக மாறிக்கொண்டிருக்கிறான். யாரை நாம் சுவீகரித்து நம் பக்கம் இழுத்து அவர்கள் மூலம் அருள்மொழியை வெல்ல வேண்டும் என்று நினைத்தோமோ அந்த அருள்மொழி அவர்கள் இறந்து போன பிறகு அவர்களுடைய புகழை தன் புகழாக மாற்றிக்கொண்டிருக்கின்றானே. இந்த அநியாயம் வேறு எங்கு நடக்கும்? அருள்மொழிக்கும் செம்பியன்மாதேவிக்கும் ஆகாது. அருள்மொழி செம்பியன்மாதேவியை வெறுக்கிறான், செம்பியன்மாதேவி அருள்மொழியை சபிக்கின்றாள் என்று நாம் பரப்பிய செய்திகள் எல்லாம் இப்பொழுது காணாமல் போய்விட்டன. ஒரு நாளைக்கு 1000 பசுக்கள் தானம் கொடுக்கிறான் என்றால் செம்பியன்மாதேவியின் மீது எத்தனை பிரியம் என்று மக்கள் பேச ஆரம்பித்து விடுவார்கள். செம்பியன் மாதேவிக்காக முக்கூடலில் மணிமண்டபம் கட்டுகின்றான், பள்ளிப்படை கோயில் எழுப்புகின்றான் என்றால் ஜனங்கள் அங்கு உட்கார்ந்து ராஜராஜன் புகழை நாடகமாகவும் பாடலாகவும் பாட ஆரம்பித்து விடுவார்கள். நம் முயற்சிகள் மண்ணுக்கு கீழே போய்விட்டன. எனக்கு என் மீதும் உங்கள் மீதும் சந்தேகமே இல்லை. நமது தத்துவத்தின் மீது சந்தேகம். இனிமேல் மந்திரம் எந்திர தந்திரங்களை நாம் பிரயோகப்படுத்தப் போவதில்லை. விஷம் தயார் செய்ய போகிறேன். வில் அம்புகளை உருவாக்கப் போகிறேன். எங்கேனும் அருள்மொழி ஊர்வலமாக வருகிற பொழுது மறைந்திருந்து கொன்றுவிடப் போகின்றேன்.
சோழ அரண்மனையில் சாதாரண வேலைக்காரனாக சேரப்போகிறேன். பூணலை அறுத்து முன்குடுமியை சிரைத்துவிட்டு மொட்டையடித்து கொண்டு வேளாளனாய் போய்விடப் போகிறேன். வேளாளனுக்கு உண்டான வேலையை செய்யப் போகிறேன். எதற்காக இந்த சக்தி கூத்து எனக்கு புரியவில்லை. எனக்கு நம்பிக்கை இல்லை. சாயகுமாரன் துடுக்குத்தனமாக பேசியது அங்கு உள்ளவர்களுக்கு வருத்தத்தை கொடுத்தது. குறிப்பாய் மலையனூர் சாம்பான் விசும்பத் துவங்கினான். நீ பேசியது 1000 ஈட்டிகளை நெஞ்சில் சொருகியது போல் இருக்கிறது. ஆனாலும் உன் மீது கோபம் வரவில்லை. நீ கேட்பது நியாயம்தானே? இந்த உபாசனையை நான் சரியாக கை கொள்ளாமல் தகப்பனாரைப் போல தெளிவாகவும் உறுதியாகவும் இல்லாமல் நொந்து மோசமாக குடும்பம் விட்டு இந்த காட்டுக்குள் பைசாசமாக திரிந்து கொண்டிருக்கின்றேன். உன் கேள்விகள் அனைத்தும் உண்மை. ஆனால் நான் என்ன பதில் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. நான் மறுபடியும் அடியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டி இருக்கிறது. ஒவ்வொரு முயற்சியும் செய்ய வேண்டி இருக்கிறது. வேறு வேறு முயற்சியையும் செய்ய ஆரம்பிக்கப் போகின்றோம். ஒன்று தோற்று போனாலேயே நம்முடைய விஷயங்கள் ஆபத்தானவை, அபத்தமானவை என்று நான் சொல்ல மாட்டேன். நீ இளைஞன், வெற்றியின்மையால் தோல்வியின் ருசியால் தடுமாறி பேசுகிறாய். இது அவமானம் என்று கருதுகிறாய். இதைவிட மிக பெரிய அவமானங்கள் பட்டதால் எனக்கு இதை தீர்க்கின்ற ஆத்திரம் தான் எழுதுகிறதே தவிர நான் இப்போது அவமானப்பட்டு விட்டேனே என்ற எண்ணம் வரவில்லை என்று பேசிவிட்டு மௌனமானான். தொலைவில் சலசலப்பு கேட்டது. சாயாகுமாரன் துள்ளி எழுந்தான். காளிதாசனும் சரக்கென்று எழுந்து புதர் மறைவில் நின்றான். சாம்பான் துர்க சரவணம் அமைதியாக உட்கார்ந்திருந்தார்கள். நம் மாணவன் எவனோ ஒருவன் ஓடி வருகிறான் சாயக்குமாரன் சொல்ல அவர்கள் சற்று தளர்வானார்கள். ஓடி வந்தவன் சாம்பானுக்கு அருகே வந்து மண்டியிட்டான். ஆட்கள் வருகிறார்கள். 16-17 பேர்கள் மலையேறி வருகிறார்கள். சாம்பான் திகைத்தான். அத்தனை பேரும் பெண்கள் என்று வந்தவன் தொடர்ந்து சொன்னான்.
சாம்பான் கைப்பிரம்பு எடுத்து பளீரென்று அவன் புஜத்தில் அடித்தான். வந்தவன் துடித்து போனான். ஒரு விஷயத்தை எப்படி சொல்வதென்று புரிந்து கொள். பெண்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு அழகாக இருந்திருக்கும். ஆட்கள் வருகிறார்கள், அத்தனை பேரும் பெண்கள் என்று சொல்கிறாயே. நீ இங்கு உள்ளவர்களை கலவரப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இருக்கிறாய். பரபரப்பாய் ஏதோ சொல்ல வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறாய். ஏதேனும் இடையூறாது நாடகம் நடந்து கொண்டே இருக்க வேண்டுமா? நீ இங்கு வேலை செய்ய லாயக்கில்லாதவன். இன்னொரு முறை இப்படி சொன்னால் உன்னை பயிற்சியிலிருந்து வெளியேற்றி விடுவேன். விஷயத்தை சுருக்கமாகவும் நேரடியாகவும் சொல்ல கற்றுக்கொள் என்று கர்ஜித்தான். வந்தவன் மறுபடியும் விழுந்து வணங்கி நகர அவர்கள் யோசித்தார்கள். எதற்கு பெண்கள் வருகிறார்கள்? எந்த இடத்திலிருந்து வருகிறார்கள்? இந்த காட்டுக்குள் பெண்கள் நுழைய வேண்டிய அவசியம் என்ன? காளிதாசன் வியந்தான். பாண்டிய தேசத்து பெண்களாக இருக்கும் காளிதாசா, சாம்பான் பதில் சொன்னான். ஏன் ஐயா, ஏன் அப்படி? பாண்டிய தேசத்து பெண்கள் நமக்கு பல உதவிகள் செய்திருக்கிறார்கள். கழுத்தில் அணிந்திருந்த நகையும் விற்று நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். உணவு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். எதற்காக என்று உனக்கு தெரியுமா? அவர்கள் கணவர்களை நாம் மீட்டுத்தர வேண்டும் என்று நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கணவர்கள் சோழப்படையால் கைது செய்யப்பட்டு அடிமையாக இருக்கிறார்கள். எங்கள் கணவர்களை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிவிடுங்கள் என்று இந்த பெண்கள் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் இதுவரை இந்த கணவர்களை தொடர்பு கொள்ளக்கூட இல்லை. இது தெரிந்தால் அவர்கள் சீற்றம் அடைவார்கள். இந்த பெண்கள் நம்மை ஏசுவார்கள். பொறுத்து பொறுத்து பார்த்து முடியாமல் ரவிதாசன் உறவுகள் கொல்லிமலைக்குள்ளேதான் இருக்கிறார்கள், காடு என்ன செய்துவிடும் என்று வந்திருக்கிறார்கள். ஆண்கள் இருக்கிறார்களா என்று பார். கவிதாசன் முன்னேறி பாறை உச்சியில் நின்று பார்த்துவிட்டு, இல்லை, பெண்கள் மட்டுமே வருகிறார்கள் என்று சொன்னான். காளிதாசா, நீ முன்னேறி அவர்களை வழிமறித்து சுனைக்கு அழைத்து வா. அவர்கள் கோபத்தை குறைத்து கூட்டி வா. சாயா பெண்கள் போன பிறகு இந்த வழியில் வேறு யாரேனும் தொடர்கிறார்களா என்று பார். இந்த பெண்கள் போகும் வரை மறைந்திரு. அவர்கள் போன பிறகு அந்த வழியை மறித்துவிடு. கருவேல முட்களை வெட்டி போட்டுவிடு. அதை எவரேனும் தாண்டி வர முயற்சி செய்தால் அடித்து காயப்படுத்து, எதிர்த்தால் கொன்றுவிடு.
சாம்பான் வேகமாக கட்டளைகள் பிறப்பித்தான். பச்சையும் சிகப்பும் நீலமாய் அழுத்தமான கெட்டியான பாண்டிய தேசத்து புடவைகள் அணிந்து, காதிலே மிகப்பெரிய பாம்படம் அணிந்து, காலிலே தண்டைகள் அணிந்து, குழந்தைகளோடு 16 பெண்கள் காட்டுக்குள் நுழையும் போது காளிதாசன் அவர்களை எதிர்கொண்டான். பெண்கள் அவனை சூழ்ந்து கொண்டு கூச்சலிட ஆரம்பித்தார்கள். காளிதாசன் மௌனமாக அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான். எங்கே அந்த மலையனூரான் காட்டு, எங்கே அந்த மலையனூரான் காட்டு, அவனை கொன்று போடுகிறேன் என்று ஒரு பெண் சொல்ல, அவன் இப்படி பேசுவது தவறு. அவர் மிக பெரியவர், சகல வித்தைகளையும் தெரிந்தவர். ஒரு சொல்லால் உங்களை எதிர்த்து கூட ஒரு சொல்லால் உங்களை எரித்து விடக்கூடியவர். தயவு செய்து தொடர்ந்து இவ்விதம் பேசாதீர்கள். உங்கள் கோபம் என்ன என்னிடம் சொல்லுங்கள். நான் அவரிடம் உங்களை அழைத்து போகிறேன். காட்டுக்குள் வெகு தூரம் போக வேண்டும். குழந்தைகளை வேறு வைத்திருக்கிறீர்கள். முதலில் ஒரு சுனைக்கு போவோம். சுனையிலிருந்து அந்த இடத்திற்கு போவோம் என்று அவர்களை வேறு திசைக்கு அழைத்து போனான். சுனை காட்டினான். 56வது அத்தியாயம் முடிவடைந்தது.